மருதநில மள்ளர்கள் தமிழர் நாகரீகத்தின் மூலவேராகும். நாடோடிச் சமூக வாழ்க்கையிலிருந்து நாகரீக வாழ்க்கையை தொடங்க ஊர்க்குடும்ப என்ற முறையை கட்டமைத்து உலகை ஒரு குடையின் கீழ் ஆண்ட பாண்டியர் மரபினர். மூவேந்தர்களின் மூத்தவர்களான பாண்டியர்கள் மள்ளர் மரபில் வழி வந்தவர்கள். விவசாயத்தை உருவாக்கி அதன் மூலம் மக்கள் பொருளாதாரத்தை பெருக்கி அதனை காக்க போர் புரிந்தவர்கள். வேந்தனான இந்திரனை வழங்கும் அறத்தின் மக்கள். இன்றும் அதன் தொன்மை தொடர்கிறது. கல்வெட்டு, தொல்லியல் துறை ஆதாரம், பட்டயங்கள் என வரலாற்று ஆதாரங்கள் இம்மள்ளர்களின் வரலாற்றை உலகிற்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கிறது. உலகை ஆண்ட பாண்டியர்கள் மள்ளர் மரபில் வந்தவர்கள் என்று பல தொல்லியல் வரலாற்று அறிஞர்கள் பதிவு செய்துள்ளார்கள். தேவநேய பாவாணர் உட்பட பல வரலாற்று அறிஞர்கள் தரவுகளாக சேகரித்துள்ளனர். அதிகாரம் இழந்த தமிழர் மக்களை மீண்டும் அதிகாரம் நோக்கிய பயணத்தின் ஒரு பகுதியாக நில மீட்பு என்ற ஊர்க்குடும்ப முறையை கட்டமைக்க அழைக்கிறார் வேளாண் விஞ்ஞானி முனைவர் ரா. தங்கசாமி அவர்கள். தமிழ் அறிஞர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் வருக. நன்றி.